ஆமா, குளத்துல வேணும் வேணுமான்னு கேக்குறேன். வேணும். நாங்க போட்டோம்ல.
ராகுல் காந்தி வர்றாரு பிரைம் மினிஸ்டர்.
ஆ, யாரு யாரு வர்றாரு?
கை வச்சு விடு.
கவர்மெண்ட்
வாக்களிச்சவங்களுக்கு நன்றி. அப்பா, என்னப்பா, எல்லாருக்கும் நன்றி.
Thank you.
முறையாக நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுத்ததற்கு நன்றி சொல்லும் இந்த நிகழ்விற்கு தலைமையேற்றிருக்கும் ஒன்றிய கழகத்தின் செயலாளர் அருமை அண்ணன் சுப்பையன் அவர்களே, ஒன்றிய கழகத்தின் செயலாளர் அருமை அண்ணன் பாண்டி அவர்களே, மாநில மாநில பொதுக்குழு உறுப்பினர் அருமை தம்பி சாமிநாதன் அவர்களே, மாவட்ட காங்கிரஸ் கமிட்டியின் தலைவர் தம்பி சதீஷ் அவர்களே, வட்டார காங்கிரஸ் கமிட்டியின் தலைவர்கள் தம்பி பால் அவர்கள், தம்பி கணேஷ் அவர்களே, அண்ணன் கருப்பன் அவர்களே, மற்றும் உள்ள உள்ளாட்சி அமைப்புகளின் பிரதிநிதிகளே, சகோதர சகோதரிகளே, அனைவருக்கும் எனது காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நமது நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் நீங்க எல்லாம் பேரன்போடும் பேராதரவோடும் இரண்டாவது முறையாக நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுத்திருக்கிறீர்கள். நமக்கு ஆறு சட்டமன்ற தொகுதி நாலு மாவட்டத்தில் இருக்கு. உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சதா, கரூர், திருச்சி, புதுக்கோட்டை, திண்டுக்கல்னு நாலு மாவட்டத்தில் நம்ம தொகுதி வருது. அப்படி வந்தா கூட ஆறு சட்டமன்ற தொகுதியில ஒரு சட்டமன்ற தொகுதியில கூட நமக்கு ஓட்டு கம்மி கிடையாது. ஆறு சட்டமன்ற தொகுதியிலையுமே நமக்கு அதிக வாக்குகள் பெற்று நாம் வெற்றி பெற்றிருக்கிறோம். அதற்கு உங்களுடைய பேரன்பும் பேராதரவும் காரணம். அதே போல இங்கே இந்தியா கூட்டணியின் நிர்வாகிகள் வேடசந்தூர் தொகுதியில நமது மாண்புமிகு அமைச்சர்கள் அன்பிற்குரிய அண்ணன் ஐபி அவர்கள், அன்பிற்குரிய அண்ணன் சக்கரபாணி அவர்கள், நமது சட்டமன்ற உறுப்பினர் அன்பிற்குரிய அண்ணன் காந்திராஜன் அவர்கள் தலைமையில ஒன்றிய கழகத்தின் செயலாளர்கள் அவர்களுடைய தலைமையில ரொம்ப கடுமையான தேர்தல் பணியாற்றியிருக்கிறார்கள். இரவு பகலாக பாடுபட்டிருக்கிறார்கள். அவர்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி. கரூர் நாடாளுமன்ற கை சின்னத்தில் போட்டியிட்ட எனக்கு நீங்கெல்லாம் இரண்டாவது முறையாகவும் அன்போடும் ஆதரவோடும் நாடாளுமன்ற உறுப்பினராக்கியிருக்கீங்க. நம்ம தொகுதி உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சதுதான், நாலு மாவட்டத்தில் வருது. கரூர், திண்டுக்கல், திருச்சி, புதுக்கோட்டை. திண்டுக்கல் எம்பினா திண்டுக்கல் மாவட்டம் மட்டும் வரும், மதுரை எம்பினா மதுரை மாவட்டம் மட்டும் வரும். ஆனால் கரூர் எம்பினா நாலு மாவட்டத்தில் நம்ம தொகுதி இருக்கு. அப்படி இருந்தா கூட ஆறு சட்டமன்ற தொகுதியில் ஒரு சட்டமன்ற தொகுதியில கூட நமக்கு ஓட்டு கம்மி கிடையாது. ஆறு தொகுதியிலையுமே நமக்கு அதிக ஓட்டுகள் விழுந்திருக்கு. அதற்மிகு அமைச்சர்கள் அன்பிற்குரிய அண்ணன் ஐ பெரியசாமி அவர்கள், அண்ணன் சக்கரபாணி அவர்கள், நமது சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் காந்திராஜன் அவர்கள், ஒன்றிய கழகத்தின் செயலாளர்கள், வட்டார காங்கிரஸ் கமிட்டியின் தலைவர்கள் தம்பி பாலு அவர்கள், அண்ணன் ராஜரத்தினம் அவர்கள் மற்றும் உள்ள அனைத்து இந்தியா தம்பி முரளி, அனைத்து இந்தியா கூட்டணி நிர்வாகிகளும் கடுமையா செய்யணுங்கிறாங்க. புதுசா குளம் வெட்ட இடம் இருக்கிற இடத்துல வெட்டுறாங்க. குளம் இல்லைன்னா என்ன பண்றது? அது நாங்க ஏதோ ஒன்று பேசி சால்வ் பண்ணி சரி பண்ணி கொடுக்குறோம்.
சரி பண்ணி கொடுங்க சாமி, நாங்கெல்லாம்
கவலைப்படாதீங்க.
வேலை விடுங்க
இல்லாதவங்க ஏழைங்க.
எல்லாரும் கஷ்டமா தான் இருக்குதுன்னு சொல்றாங்க எல்லாருமே.
ஆமாம், கஷ்டம் எங்களுக்கெல்லாம்.
சரி, அதை பேசிக்கோ, சரி பண்ணி கொடுக்க சொல்றோம்.
நாங்கெல்லாம் வறண்டு போட்டு கீழே இருக்கிறவங்க.
இது எல்லா நாளும் இருக்காதுல்ல.
ஆமாம்.
இந்த மரம் அடிச்சுக்கிட்டு அந்த பக்கம் வீட்டில் சாயறாப்புல இருக்குது, காற்று அடிச்சா பயமா இருக்குங்க.
மரம் வெட்டணுமா? ராகுல் காந்தி அவர்களுடன் ஆசியுடனும் தமிழ்நாட்டின் மாண்புமிகு முதலமைச்சர் அன்பிற்குரிய அண்ணன் மு க ஸ்டாலின் அவர்களுடைய ஆதரவுடனும் மற்றும் இந்தியா கூட்டணி கட்சி தலைவர்களின் ஆதரவுடனும் கை சின்னத்தில் போட்டியிட்ட என்னை நீங்களாம் இரண்டாவது முறையாக நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுத்திருக்கிறீர்கள். நமக்கு தெரிஞ்சதுதான், நம்ம தொகுதி நாலு மாவட்டத்தில் வருது. திண்டுக்கல் எம்பினா திண்டுக்கல் மாவட்டம் மட்டும் வரும், மதுரை எம்பினா மதுரை மாவட்டம் மட்டும் வரும், கரூர் எம்பினா திண்டுக்கல், கரூர், திருச்சி, புதுக்கோட்டை நாலு மாவட்டம் வரும். அப்படி பெரிய தொகுதியா இருந்தா கூட நான்கு மாவட்டத்திலையும் மக்கள் ஒரே மாதிரி ஆறு சட்டமன்ற தொகுதியிலையும் ஒரு சட்டமன்ற தொகுதியில கூட நமக்கு ஓட்டு குறையில்லாம போட்டிருக்காங்க. அதற்கு உங்களுடைய பேரன்பும் பேராதரவும் காரணம். அதே போல இந்தியா கூட்டணியின் நிர்வாகிகளும் ராப்பகலா கடுமையாக தேர்தல் பணியாற்றி இருக்கிறார்கள். உங்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி. அக்கா, நூறு நாள் வேலை வைக்காம இருக்காங்களா? டைம் இடைஞ்சல் பண்ணாங்களே, தீபாவளி அப்ப பத்து வாரம் சம்பளம் இல்ல, பொங்கல் அப்ப எட்டு வாரம், அதே மாதிரி இடைஞ்சல் கொடுக்குறாங்க. போராடி தான் நம்ம போன டைம் வாங்கிட்டு வந்து இந்த டைம் புது வேலை தான் செய்யணும், பழைய குளம் அதெல்லாம் செய்யக்கூடாதுன்னு சொல்றாங்க. அதனால கொஞ்சம் பிரச்சனை இருக்கு, கவலைப்படாதீங்க. நம்ம சால்வ் பண்ணி என்ன வேலைக்கு கொடுக்க சொல்றோம். நன்றி. ஆயிரம் ரூபாயா? இன்னைக்கெல்லாம் பள்ளிக்கூடம் இல்லாம ஜாலியா இருக்கீங்களா?
வெட்டு வெட்டு வெட்டு. லேசு இன்னும் லேசு போட்டு.
எங்க படிக்கிறீங்களா? எல்லாத்துக்கும் ஸ்கூல் போறீங்க. எத்தனை வரைக்கும்? அதுக்கப்புறம் எங்க போவீங்க?
தெரிஞ்சா அந்த எங்களுக்கு எப்படி
ஒண்ணுமே தெரியாது.
மு க ஸ்டாலின் அவர்களுடைய ஆதரவுடனும் இந்தியா கூட்டணி கட்சி தலைவர்கள் ஆதரவுடனும் கை சின்னத்தில் போட்டியிட்ட என்னை இருந்தா கூட ஆறு சட்டமன்ற தொகுதிகள்லையும் ஒரு தொகுதியில கூட நமக்கு ஓட்டு கம்மி கிடையாது. ஆறு தொகுதியிலையுமே நம்ம அதிக வாக்குகள் வாங்கி நம்ம ஜெயிச்சிருக்கோம். அதற்கு உங்களுடைய பேரன்பும் பேராதரவும் காரணம். அதே போல இந்தியா கூட்டணி நிர்வாகிகளும் நமது அன்பிற்குரிய மாண்புமிகு அமைச்சர்கள் அண்ணன் ஐ பெரியசாமி அவர்கள், அண்ணன் சக்கரபாணி அவர்கள். நல்லா இருக்கா? யூஸ்ஃபுல்லா இருக்கா? நான் தான் வச்சிருக்கேன். நீங்க ஒழுங்கா படிக்கணும். ஒழுங்கா படிக்கிறீங்களா? உங்களை விடுறாங்களா ஸ்மார்ட் கிளாஸ் தொடர்றதுக்கு? அவங்க டீச்சர்ஸ் மட்டும் நடத்துறாங்களா? என்ன நடத்துறாங்க ஸ்மார்ட் கிளாஸ்ல?
அது இப்போல்லாம் எங்களுக்கு நாங்கள் புது பிள்ளைங்கனால எங்களுக்கு.
பெரிய பசங்களுக்கு தான் பண்றாங்களா? சரி, உங்களுக்கு பண்ண சொல்லுங்க. மரியாதைக்கு உரிய அண்ணன் மு க ஸ்டாலின் அவர்களுடைய ஆதரவுடனும் மற்ற இந்தியா கூட்டணி கட்சி தலைவர்களின் ஆதரவுடனும் கை சின்னத்தில் போட்டியிட்ட என்னை நீங்கெல்லாம் ரெண்டாவது முறையாகவும் நாடாளுமன்ற உறுப்பினர் ஆக்கியிருக்கீங்க. உங்களுடைய அன்பிற்கு நன்றி. நம்ம கரூர் நாடாளுமன்ற தொகுதி உங்களுக்கு தெரிஞ்சதுதான், நாலு மாவட்டத்துல இருக்கு. திண்டுக்கல் எம்பினா திண்டுக்கல் மாவட்டம் மட்டும் வரும், மதுரை எம்பினா மதுரை மாவட்டம் மட்டும் வரும், கரூர் எம்பினா திண்டுக்கல், கரூர், திருச்சி, புதுக்கோட்டை நாலு மாவட்டத்துல வருது. அப்படி வந்தா கூட ஆறு சட்டமன்ற தொகுதியில ஒரு சட்டமன்ற தொகுதியில கூட நமக்கு ஓட்டு கம்மி கிடையாது. ஆறு சட்டமன்ற தொகுதியிலுமே நம்ம அதிக ஓட்டு வாங்கி நம்ம ஜெயிச்சிருக்கோம். அதற்கு உங்களுடைய பேரன்பும் பேராதரவும் காரணம். இந்தியா கூட்டணி நிர்வாகிகள்லாம் கடுமையா உழைச்சிருக்காங்க. உங்க எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
இடம் வேணும். இடம் வேணுங்கிறதா? பட்டா இல்லாம இருக்கீங்களா? எவ்வளவு பேருக்கு பட்டா இல்லாம இருக்கு?
இந்தியா கூட்டணியின் சார்பில் அன்னை சோனியா காந்தி, அருமை தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் ஆசியுடனும் நமது தமிழ்நாட்டின் மாண்புமிகு முதலமைச்சர் அன்பிற்குரிய அண்ணன் மு க ஸ்டாலின் அவர்களுடைய ஆதரவுடனும் அனைத்து கூட்டணி கட்சி தலைவர்களுடைய ஆதரவுடனும் ஆறு சட்டமன்ற தொகுதியில ஒரு சட்டமன்ற தொகுதியில கூட நமக்கு ஓட்டு கம்மி கிடையாது. ஆறு தொகுதிகளையும் நம்ம அதிக ஓட்டுகள் பெற்று வெற்றி பெற்றிருக்கிறோம். அதற்கு உங்களுடைய பேரன்பும் பேராதரவும் காரணம். இங்க இந்தியா கூட்டணி நிர்வாகிகளும் ராப்பகலா கடுமையா எல்லாம் தேர்தல் பணியாற்றிருக்கீங்க. உங்க எல்லாருக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.